அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம சேனல் ஆரம்பித்த புதுசில் பெரம்பலூர் மாவட்டம் புது விராலிப்பட்டி அப்படிங்கிற ஊர்லேருந்து ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு ஒரு மெசேஜ் கொடுத்துருந்தாங்க. அங்கே இருக்கிற ஒருத்தர் வந்து அங்கே இருக்கிற பப்பீஸ் எல்லாமே வந்து விஷம் வச்சு கொல்றதா சொல்லியிருந்தாங்க. நிறைய நாய்க்குட்டிகள் இறந்து கிடந்ததாகவும் அவங்களும் அவங்க பொண்ணும் வந்து எல்லாத்தையும் எடுத்து அடக்கம் பண்ணினதாகவும் சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் வந்து ஒருத்தர்கிட்ட ஷேர் பண்ணினேன் அதையே. அப்போ அவர் என்ன சொன்னாருன்னா, அடுத்த டைம் இந்த மாதிரி நடந்துச்சுன்னா அந்த ஃபோட்டோ வீடியோஸ் நமக்கு அனுப்ப சொல்லுங்கள், நம்ம வந்து அதுக்கான ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. நானும் அந்த சிஸ்டர்கிட்ட அப்படியே சொல்லியிருந்தேன். அவங்க வந்து நேற்று காலையில் இந்த குட்டிகளோட அம்மாவை வந்து விஷம் வச்சு கொன்னுட்டதாக எனக்கு சொல்லியிருந்தாங்க. அந்த அம்மா குட்டி மட்டும் கிடையாது, அங்கே இருக்கிற பெரிய நாய்க்குட்டிகளும் இறந்து கிடந்ததாக சொன்னாங்க. அப்போ நான் என்ன பண்ணேன்னா, சரி இந்த குட்டிகளை வந்து எப்படியாவது எடுத்துக்கோங்க சிஸ்டர் அப்படின்னாங்க. நான் வந்து ஒரு இடத்துல ட்ரை பண்ண சொன்னேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுக்கும் வந்து ஏதோ பிரச்சனை இருக்க மாட்டிருக்குது, ஏதோ ஆப்ரேஷன் பண்ணி ஸ்டிச்சஸ் போட்டிருக்காங்க, அதில் வந்து ப்ளீடிங் வர்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்பியிருந்தாங்க. எனக்கு இப்படி இருக்குது சிஸ்டர், என்னால் போக முடியாது அப்படின்னாங்க. சரி அவங்க கஷ்டம் பாவம், ஒரு லேடிஸாக இருந்துட்டு நமக்கும் தெரியும் இல்லையா அந்த கஷ்டம். சரின்ட்டு நான் இதை வந்து தனித்தனியாக ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க சிஸ்டர் அப்படின்னு. ஏன்னா நம்ம அடாப்ஷனுக்கு தான் இப்போதைக்கு ரெடி பண்ண முடியும். ஆனால் நான் இந்தளவுக்கு ஒரு மோசமான ஆளாக இருப்பாருன்ட்டு நினைக்கலைங்க. இல்லைன்னா நான் அப்போவே கூட இவங்க வீட்டில் வைக்க சொல்லிட்டு கூட எடுத்துருக்கலாம். இதையும் வந்து அவங்க அந்த இடத்துல விட்டுட்டாங்க. அட்லீஸ்ட் வந்து கொஞ்சம் எங்கேயாவது எடுத்து அவருக்கு அவர் விஷம் வைக்காத அளவுக்கு இடத்துல வச்சுருந்தா கூட காப்பாற்றிருக்கலாம். அதை அங்கேயே விட்டுருக்காங்க. திரும்ப சாயந்தரம் போய் ஃபோட்டோ எடுக்க போகிறப்ப இந்த 4 குட்டியுமே இறந்து கிடந்திருக்குதுங்க. அப்போ உடனே இந்த குட்டிகளையும் கொன்னுட்டாங்க சிஸ்டர் அப்படின்ட்டு எனக்கு ஃபோட்டோஸ் அனுப்புனாங்க. அப்போ நான் அவர்கிட்ட பேசியிருந்தேன். அதாவது எங்கள் குரூப் அட்மின்னு அனிமல் வெல்ஃபேரில் இருக்கவங்ககிட்டையெல்லாம் பேசியிருந்தேன். அவங்க சில நம்பர்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 100க்கு ஃபோன் பண்ணி முதல்ல சொல்லணுமாமா, ரிப்போர்ட்டர் வந்து ஸ்ட்ராங்காக நிற்கணும், அந்த ஊரில் இருக்கிறவங்க கேஸ் கொடுத்தா மட்டும்தான் இதை எடுக்க முடியும் அப்படின்னாங்க. ஆனால் அந்த சிஸ்டர் வந்து யாருக்கும் கால் பண்ணி பேசலை, ரிப்போர்ட் கொடுக்கவும் முன் வரல. அப்போ எப்படி இவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம ஒரு நீதி வாங்கி கொடுக்க முடியும்? அனிமல் லவ்வராக இருக்கிற நம்ம கண்டிப்பாக நிறைய ரிஸ்க்கு சந்திக்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான் வந்து இவங்களுக்கான ஒரு நீதி வந்து கிடைக்கும். இனி வந்து அடுத்ததையும் வந்து அவர் அந்த மாதிரி தைரியமாக செய்வாருங்க. அந்த ஆளும் மனுஷன்தானே, அவனை கண்டு என்ன பயம்? நமக்கு வந்து இறங்கி பார்க்கணும், ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இவங்க ஸ்ட்ராங்காக நின்னாங்கன்னா இதுக்கான ஒரு சின்ன ஒரு ஏதோ ஒரு பயத்தையாவது அவங்களுக்கு உருவாக்கலாம். இப்போ நம்ம விட்டுட்டோன்னா ரொம்ப தைரியமாக தான் இருப்பாங்க. நாய் தானே, இதை கேட்குறக்கு யார் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்கங்க. அவர் நாய்க்குட்டிகளை மட்டும் பண்ணுறது இல்லையாமா, உள்ளே போகிற மாடையும் அப்படி தான் கொல்றாருங்களாமா.
இந்த மாதிரி தாங்க நிறைய பேர் வந்து ஒரு இடத்துல வந்து இந்த நாய்க்குட்டிகள் அடிபட்டு கிடக்குது, விஷம் வச்சு கொள்கிறாங்க, எல்லாம் ஷேர் பண்ணுறாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து நம்ம செய்யணும் அப்படிங்கிற சிலதை சொன்னோம்னா கண்டிப்பாக அதுக்கு முன் வர மாட்டேங்கிறாங்க. அப்போ வந்து அதை சொல்லாமையே போயிடலாம் இல்லைங்க. ஷேர் பண்ணிவிட்டு பேசாமல் வீட்டில் இருக்கிறதுக்கு அதை பார்த்துட்டு பேசாமல் இருந்துக்கலாம். ஏன் அப்படின்னா உங்களை மாதிரி எங்களுக்கு அது இருக்க முடியறது இல்லைங்க. ஒரு இடத்துல இப்படி நடந்திருக்குது, எப்படியாவது இதுக்கு ஒரு நீதி வாங்கி தருவோம் அப்படின்ட்டு தான் நம்ம நினைப்போம். அப்போ நீங்கள் வந்து பயந்துக்கிறீங்க. பயப்படுறப்ப இந்த விஷயங்களை நம்ம அழுதுட்டு நீங்கள் விட்டுருங்க. தயவு செய்து யாருக்கும் ஷேர் பண்ணாதீங்க. எப்படி பாருங்கள், மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க இதெல்லாம் பார்க்குறக்கு.